deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. புதுச்சேரி வழிகாட்டி ஜோதிடர் திரு சூரத் பாலா அவர்கள் சனிப்பெயர்ச்சி குறித்து நமக்கு அழகாக கணித்து கொடுத்திருக்கிறார். 12 ராசிக்கான பலன்களை விரிவாக தந்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு 20/12/2023 அன்று பெயர்ச்சி. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரை அவர் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படிப்பட்ட பலன்கள், கடகராசி நேயர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு பார்க்கலாமா? உங்க ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்தோட அதிபதியான சனி பகவான் 8ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அஷ்டமத்து சனி அப்படிங்கிற காலம் மிக எச்சரிக்கையான உணர்வோட இருக்கணும். அது அதிகரிக்கணும். அந்த எச்சரிக்கை உணர்வு அதிகரிக்கணும். எதுலேயுமே முன் யோசனையோட செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டு தட்டால் புட்டால்னு களத்தில் இறங்கி எந்த முடிவையும் எடுக்காம இருங்க. மனசுல திடீர் திடீர்னு குழப்பங்கள் வரும், மனக்லேசங்கள், பயம் தோன்றும், தேவையற்ற பொருள் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் உங்களுடைய நிதானத்தின் மூலமாகவும் அமைதியான செயல்பாட்டின் மூலமாகவும் சரி பண்ண முடியும். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 9ஆம் இடங்கள்ல அமரப்போகிற ராகு மற்றும் கேது ஆகிய சர்ப கிரகங்களால, நிழல் கிரகங்களால உங்களுக்கு சில நல்ல பலன்கள் நடைபெற போகுதுங்கிறதையும் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 3வது இடத்துல அமருகிற கேது பகவான் குருவின் பார்வையை ஏப்ரல் மாசத்துல பெறுகிறார். இதனால உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் கிடைக்க பெறுவது உறுதி. நீங்கள் எடுக்கிற புதிய புதிய முயற்சிகள் அந்த தருணத்துல வெற்றியை தரத் தொடங்கும். 3ஆம் இடம் சுபபலம் பெறுவதால சகோதர சகோதரிகள் இடையேயாக இருந்து வந்த சண்டை, சச்சரவு, குழப்பம், பிரிவினை எல்லாமே சரியாயிடும். உங்களுடைய புகழ் அதிகரிக்கும் தருணம் இது. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலம் இது. குறுகிய தூர பயணங்கள் அதிகரிக்க தொடங்கும். பயணங்களால லாபம் பெறுவீர்கள். ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு உங்கள் 11ஆம் இடத்துக்கு வந்து அமருகிற குரு பகவான் திருமண யோகத்தை தருவார், குழந்தை பாக்கியத்தை தருவார். அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சந்தான பாக்கியம் கிடைக்க பெறுவீர்கள். உரிய வயது வந்தும் திருமணம் ஆகாத கடகராசி ஆண்கள் அல்லது பெண்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய மங்கள காரியங்கள் நிகழக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் வருது.
குரு பகவான் மூணாம் இடத்தை பார்வை செய்வதால பூர்வீக சொத்துக்கள் சில இருந்ததுனாக்க அது கைக்கு வரக்கூடிய காலம். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யறதுனால தொழிலில் புதிய கூட்டாளிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே போல தொழிலில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். சனி பகவானுடைய பெயர்ச்சி சாதகமாக இல்லாத காரணத்தினால எதுலையும் சற்று கவனத்தோடையே செயல்படும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை அப்படிங்கிற திருக்குறளின்படி செயல்படுங்க. வெற்றி மேல வெற்றி உங்களை தேடி வரும். அதாவது ஆக்கம் அப்படிங்கிற செல்வமானது தொடர்ந்து ஊக்கத்தோட உழைக்கக்கூடிய நபர்களை தேடி வந்து சேருங்கிறது தான் உண்மை. இந்த காலகட்டத்தில் ஓய்வு அப்படிங்கிறத விட உழைப்பு அப்படிங்கிறதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. பெண்களை பொறுத்தவரை கடகராசி பெண்கள் என்ன விதமான பலன்களை பெறுவார்கள்? சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்வதால உடல் நிலையில அதிக கவனம் தேவை. உற்றார் உறவினர்கள்ட்ட வீண் வாக்குவாதம், நான் தான் அப்படிங்கிற ஈகோ இதெல்லாத்தையும் தவிர்த்துரு. அதே போல மாமனார் மாமியார் முதலான உறவுகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நன்மைகளை தந்துடும். குரு பகவானுடைய பெயர்ச்சி சற்று சாதகமாக இருக்குதுங்கிறதையும் நான் சொல்லத்தான் வேணும். திருமண வயசுல உள்ள கடகராசி பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடக்கூடிய தருணம் இது. கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை அப்படின்னு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான காலமும் இந்த காலகட்டம். வியாபாரிகளை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல புதிய முயற்சியில ஈடுபடுவீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றம் கூடும், வளர்ச்சி மிகப்பெரிய அளவு இருக்கும். ஆனா அதே சமயத்துல கொடுக்கல் வாங்கல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கு. கூட்டு தொழில் செய்யறவங்க ரொம்ப எச்சரிக்கையாவே இருக்கும். தொழில் ரகசியங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. தேவையற்ற பிரச்சனைகளுக்குள்ளார மூக்க நுழைக்காதீங்க. அதனால பெரிய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க. குரு பார்வையால அனைத்தும் நல்ல விதமா நிறைவடையும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கு. நல்லதொரு முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இப்ப கிடைக்க போகுது. அதிகப்படியான உழைப்பை நீங்க கொடுத்தீங்கன்னா அதற்கான பலன் கிடைக்கக்கூடிய பலனை அறுவடை செய்யக்கூடிய காலகட்டம் இது. புதிய வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கு கவனமா செயல்படுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அக்கறையோட செயல்படுங்க. மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்துல பதியறதால உங்களுடைய புகழ், செல்வாக்கு, மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். உழைப்புக்கு ஏற்ற பலனை நிச்சயமாக பெறுவீர்கள். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இந்த சனி பயிற்சியில பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும்.
உங்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும், உங்களுக்கான பொறாமை அதிகரிக்கும். புதிய எதிரிகள் திடீர் திடீர்னு எங்க உருவாகிறாங்க, எங்க இருந்துடா வராங்க அப்படிங்கிறதே தெரியாத நிலையில நீங்க இருப்பீங்க. மக்கள்கிட்ட நன்மதிப்பை பெறுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் அதுதான் உங்களுக்கு பக்கபலமாகவும் கை கொடுக்கிற விஷயமாகவும் இருக்கு. அதனால மக்கள்கிட்ட நல்ல மதிப்பை பெறுவதற்கான உழைப்பை நீங்க தொடர்ந்து மேற்கொள்ளணும். குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கத்தான் செய்யுது. எதிர்ப்புகள் இருக்கும், கடுமையான எதிர்ப்புகள் இருக்கும், அதை நீங்க சமாளிப்பீங்க. அதே போல உடல் நலன்ல அதிக அக்கறை செலுத்தணுங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது. கட்சியினுடைய மேலிடத்துக்கு நீங்க கட்டுப்பட்டு நடந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு நல்ல பெயர் காத்துக்கிட்டு இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை மிகவும் கவனமாக படிக்க வேண்டிய நேரம் தம்பிங்களா, கொஞ்சம் ஜாக்கிரதையா படிங்க. இதுவரை நீங்க படிப்புக்காக செலவிட்ட நேரத்தை விட இப்ப மும்மடங்கு படிப்புக்காக செலவு செய்யணும். ஆசிரியர்களுடைய பேச்சை கேட்டு விளையாட்டுகள் அது மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சிருங்க. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கங்க, அது ரொம்ப நல்ல வழியாக இருக்கும். விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்கள்ட்ட சற்று ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க, மாட்டி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மற்றவங்க யாரோ உங்களுடைய நண்பர்கள் யாரோ செய்த தவறுக்கு தண்டனையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் மாறி இருக்கு. குரு பார்வையால் தேர்வில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய தருணமும் இருக்கு. பரிகாரம்: பிறையை சிரசில் சூடிய சிவபெருமானின் புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்றான நினைத்தாலே முக்தி தருகிற திருவண்ணாமலை புண்ணிய கஷேத்திரத்துக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். பௌர்ணமியில் கிரிவலம் வருவது சிறப்புதான். அதே சமயம் உங்கள் ராசிக்கோ அல்லது உங்கள் நட்சத்திரத்துக்கோ உரிய நாளில் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். சிவ கடாட்சம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல சோமவாரம் என்று சொல்லப்படுகிற திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு உகந்த நாளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த அளவு உதவிகளை செய்யுங்கள். அன்னதானம் செய்வீங்கள். பல பல நன்மைகளை பெறுவீர்கள். பல தடைகளிலிருந்து நீங்கள் மீள்வீர்கள். வணக்கம்.